Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்ககத்திலிருந்து அலுவலக உதவியாளர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. விண்ணப்பித்த நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூக்கான கால் லெட்டர் எப்படி டவுன்லோட் செய்வது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து என்னிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டர் என்னிலிருந்து டவுன்லோட் செய்யலாம், எந்த வெப்சைட்லேருந்து டவுன்லோட் செய்யலான்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோடு இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்பும் பொருட்டு நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் படிப்படியாக அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் நேர்காணல் நடைபெற உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான அழைப்பாணையினை, அதாவது பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் பார்த்தீங்கன்னா W W W dot T N R D dot G O V dot I N என்ற இணையதளத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது முதல் பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கால் லெட்டர் டவுன்லோட் செய்ய வேண்டிய வெப்சைட் இதுதான். ஸோ இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ போயிட்டு டவுன்லோட் செஞ்சுக்கிடுங்க. ஸோ இந்த பேஜுக்கு வந்துட்ட பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா டவுன்லோட் கால் லெட்டருங்க பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜுக்கு போவோம். ஸோ இதில் போயிட்டு அப்ளை பண்ணும்போது மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பரை முதல்ல என்ட்ரு பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்ட பிறகு என்டர் கேப்சான்னு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த பாக்ஸில் மேலே உள்ள நம்பரை வந்து என்ட்ரு பண்ணுங்க. என்ட்ரு பண்ணிட்ட பிறகு ஷோன் இருக்கு பாருங்க. ஸோ இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கால் லெட்டர் வந்துடும். ஸோ இந்த நேர்காணலில் வெற்றி பெற அனைத்து நண்பர்களுக்கும் PRABU M YouTube channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ வேறு எதனா டவுட் இருந்தால் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தூத்துக்குடி அண்டு கன்னியாகுமரி வந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. பிற மாவட்டங்களுக்குரிய நேர்காணலுக்கான அட்டவணை மற்றும் அழைப்பாணைன்னு பார்த்தீங்கன்னா விவரம் விரைவில் பதிவேற்றம் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்கு பாருங்க. ஸோ அதான் அந்த தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஸோ அதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அட்டவணை மற்றும் அழைப்பாணை விவரம் விரைவில் பதிவேற்றம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Prabhu M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. All the best.